Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை டெய்லி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி வெண்பாட்டம் வெள்ளம் தரும். இதுக்கு பொருள் வலிய பகையே நல்லது. வன்பாட்டவர் பகை கொல்லினும் மேலாயார் புண்பாட்டவர் பகை கோடல் பயமின்றே கண்பாட்ட பூங்கழி கானலந் தஞ்சேர்ப்ப வெண்பாட்டம் வெள்ளம் தரும். இதுக்கான பொருளை பார்ப்போம். மழை காலத்தில் வரக்கூடிய மழையை வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பயிர் போட்டு அந்த மாதிரி. இதுவே கோடை காலத்தில் வர மழையாக இருந்தாலுமே அது நமக்கு வெள்ளத்தை தரும். அந்த வெள்ளம் வந்து எல்லா பயிரையும் அழிச்சிடும். அந்த மாதிரி தான் நம்ம தகுதி உள்ளவங்க கிட்ட கூட பகை வச்சுக்கலாம். ஆனால் தகுதி இல்லாதவங்க கிட்ட பகையை வச்சுக்கிறதுன்றது நம்மளோட தகுதியும் அவங்க அளவுக்கு குறைத்து விடும். மழை காலத்தில் வரக்கூடிய மழை வந்து வலிமையுடையவரோட பகைக்கு ஒப்புமையாக கூறுறாங்க. தகுதி இல்லாதவங்களோட பகையை வந்து இந்த வெப்ப காலத்தில் வரக்கூடிய மழையை குறிக்கிறாங்க. வெண்பாட்டம் வெள்ளம் தரும், வலிய பகையே நல்லது. இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்தரலாம். வேர்குத்தின் காணியின் குத்தே வலிது. இதுக்கு பொருள் பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகும் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும் மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன்வழி தீராத அயல்வழி தீர்த்துவிடல். இது தன் குற்றம் தீர்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும். வெண்மா தலைக்கீழா காதிவிடல் கீழ் மக்களின் தன்மை. Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.